மாணவர்களே, இப்போ இதில் நம்ம வகுப்பில் யாருக்கு காணாச்சாவே தெரியாது? எழுந்து நில்லுங்க பார்க்கலாம். இப்போ உங்களுக்கெல்லாம் காணாச்சா எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏதோ கொஞ்சம் சரியாக தெரியல, அப்படி தானே? உங்களுக்கு எந்த எழுத்துமே தெரியாதா காணாச்சாவில்?
மிஸ், எனக்கு பாதி தெரியும் மிஸ்.
ஆ, பாதி தெரியும். ஓகே.
மிஸ், பாதி தெரியும்.
பாதி தெரியாது, பாதி தெரியும். உங்களுக்கு?
மிஸ், எனக்கு கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சோண்டு தெரியும்.
மிஸ், எனக்கு பாதி தெரியும் மிஸ். எனக்கு எதுவுமே தெரியாது மிஸ்.
எதுவுமே தெரியாது. ஓகே.
கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சமாக தெரியும். உங்களுக்கு?
கொஞ்சமா தெரியும்.
உங்களுக்கு?
கொஞ்சமா தெரியும்.
உங்களுக்கு?
கொஞ்சமா தெரியும்.
கொஞ்சமாக தெரியும். காணாச்சா எழுத தெரியும், அப்படி தானே உங்களுக்கு? ஆனால் படிக்க தெரியாது. இதுக்கு கவலையே பட வேண்டாம், சரிங்களா? நான் சொல்லித்தரேன், நல்லா தரோவாக சொல்லித்தரேன். மூணாவதுல டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் நீங்கள் மறந்துருக்கிறீங்க இல்லையா? நீங்களா மின்னும் வைரங்கள், எப்படி மின்னும் வைரங்கள் நாம் படிச்சுக்கலாம், சரிங்களா? நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அதே மாதிரி வார்த்தைகளையும் நம்ம வாசித்து பழக்கப்படுத்திக்கலாம். முதல்ல காணாச்சாவை நம்ம நல்லா அறிஞ்சிக்கலாம், சரிங்களா? பார் சந்தோஷத்தை பார், சீரித்திஸ்க்கு படிச்சுக்கலாங்களா? காணாச்சாவை படிச்சுக்குவோம். அடுத்தது வார்த்தைகளை அப்புறமா படிச்சுக்கலாம், கவலையே பட வேண்டாம், ஓகேங்களா? உட்காருங்க. அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிடுங்க, படிப்பாங்க. நல்லா நல்லா கிளாப் பண்ணுங்க.